ஜோதிட செய்திகள் அன்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை என் குருநாதர் திருப்பூர் ஜி கே ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இன்றைய பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவர் பிறந்த ஜாதகத்தில் திருவாதிரை நட்சத்திரம் அவயோகி நட்சத்திரமாகவோ அல்லது முடக்கு நட்சத்திரமாகவோ இருந்து ஒரு கிரகம் தசா புத்தி நடத்துது அப்படின்னு சொன்னால் அதனோட கெடுபலன்களை குறைக்க எளிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். நடராஜர் படத்தை வீட்டில் வச்சு வழிபடலாம், அல்லது பர்ஸில் இல்லை பேக்கெட்டில் வச்சு வழிபடலாம். அதே மாதிரி உத்தரகோச மங்கை சென்று நடராஜரை வழிபடலாம். சிதம்பரம் தில்லை நடராஜரையும் வழிபடலாம். இது எப்போ வழிபடலாம்னு அப்படின்னு சொன்னால் திருவாதிரை நட்சத்திரத்தன்று சென்று வழிபடுவது சிறப்பு. நன்றி, வணக்கம்.